ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து jute ssv bag creationsில் ஒரு தாம்பூல பை த தயார் பண்ணுறதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அஞ்சு சைஸில் தைச்சிட்ருக்குறோம். இதெல்லாமே இப்போ நம்ம தைச்சது தான். அதுதான் அங்கே வீடியோ போட்டோம். மெஷர்மெண்ட் எடுக்கலை, தைச்சதை மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு தேவையாக இருந்தால் நம்மளுக்கு ஆர்டர் கொடுங்க. பாருங்கள், மூணு வெரைட்டியில் தைச்சிட்ருக்கிறேன். இது வந்து சிம்பிளாக தைக்கிறது, இது வந்து கெஜெட் வச்சு தைக்கிறதுங்க. சைடில் சுற்றுப்பட்டி வச்சு தைக்கிறது. பாருங்கள், கலர்ஃபுல்லாக எல்லோ கலர் ரெட்டுன்னு காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ, எந்த மாடல் வேணுமோ சொல்லுங்கள், நாங்கள் தைச்சி கொடுக்குறோம். பாருங்கள், ஆளுங்க தைச்சிட்ருக்குறாங்க. இது பாருங்கள், ஒயிட் அண்ட் ரெட்டு. என்ன மாடல் வேணுமோ அதுக்கு தகுந்தாட்டு சொல்லுங்கள். ஆர்டர் கொடுத்தா நாங்கள் தைச்சி கொடுப்போம். பிரிண்டட் வராதுங்க, ப்ளைன் தாங்க.